ஹலோ மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பரிசு வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ரூபாய் ஐயாயிரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ப்ளஸ் என்னென்ன பொருட்கள் வந்து தரப்போகிறாங்க, இது வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து வழங்கப்படும் என்பதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்ற பட்சத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து உடனுக்குடன் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருகிற தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பல ஒரு பல சூப்பரான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி கொண்டு வந்துட்டு கொண்டு இருக்கிறது, சரிங்களா? அதாவது ஆண்டுதோறும் வந்து பொங்கல் பரிசைக்கு தான், பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தான் வந்து ரூபாய் ஆயிரமோ இல்லை பரிசு பொருட்கள், இலவச வேட்டி சேலைகள்லாம் வந்து நம்ம தமிழக அரசு கொடுத்துட்டு வருவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் கடந்த ஆண்டுகளில், சரிங்களா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாரும் தராத வகையில், சரிங்களா, எந்த ஒரு கவர்மெண்ட்டும் தராத வகையில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் மளிகை ஜாமான் பொருட்கள்லாம் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொடுத்துருந்தார். அதே அண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம தமிழக அரசு வந்து ஆயிரம் ரூபாவும் அண்டு இருபத்தி மூணில் ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்டு இலவசமாக அந்த வேட்டி சேலைகளை வந்து கொடுப்பது வந்து வழக்கம். ஸோ உங்களுக்கு வந்து கேட்கலாம், ஏன் இந்த வாட்டி மட்டும் வந்து தருவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும். அதாவது இப்போ வருகின்ற அந்த சட்டமன்ற தேர்தல், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா மும்முனை போட்டி வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து நடைபெற்று கொண்டு போயிருது, சரிங்களா? யார் வந்து இந்த தடவை வந்து அடுத்த அடுத்த வருஷம் வந்து ஆட்சியை வந்து பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து போட்டி வந்து கடுமையாக வந்து போயிட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு பல சலுகைகளை நம்ம தமிழக மக்களுக்கு வந்து வழங்கப் போவதாக அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ வருகிற இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓய்வூதியம், சரிங்களா, முதியோர் ஓய்வூதியம் பெறும் அவங்களுக்கெல்லாம் இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா வேட்டி சேலைகள் வந்து வழங்கப்படும் சொல்லி ஒரு அஃபிஷியலான நியூஸ் ஆனது வந்து வெளியாகி இருக்கிறது. அண்டு இந்த தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரூபாய் ஐயாயிரம் வந்து தரலாம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் வந்து வெளியாகும். அப்படி இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐயாயிரம் வந்து தரலானா கூட பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக மக்களுக்கு, அதாவது குறிப்பாக அனைத்து குடும்ப அட்டை ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐயாயிரம் வந்து கிடைக்கப் போகிறது. வருகிற அந்த தீபாவளிக்கு தரலாம், அப்படி இல்லைனா பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா தரலாம்னு சொல்லி ஒரு தகவலானது இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு இருக்கிறது, சரிங்களா?
தகவலானது.
நம்ம வந்து பொறுத்திருந்து நம்ம வந்து பார்ப்போம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து எப்போ வேண்டுமானாலும் வந்து வெளியாகலாம். ஸோ அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற தமிழக அரசில் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம்.